எனக்கு ஒரு குட்டி ஆசைங்க, எனக்கு ஒரு குட்டி ஆசை என்னன்னா, எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணிருப்பாங்க.
மக்களுக்காகவே எங்கள் ஆட்சி, மக்கள் ஆட்சி ஒளியும், tvk டிஎம்கே எல்லாம் ஒளியும், எங்களுடைய ஆட்சி.
அவர் அனில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான்
மாவட்ட நிர்வாகிகளே, அதை உயிர் போட வெத்திக்கு தான் தலைவர் அமைச்சர் முதல்வர் விஜய் அவர்களே என்று
வாய்ப்பை தருகிறார் தருவார்.
முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே,
அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப
ஏடா கூடமா பேசுறா, நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா. இவ்வளவு தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளவு தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் வீடியோ கட்டணுமா?
சரி, எடப்பாடி பழனிசாமி கூட
ஆதாரப்பூர்வமா கட்டணுமா? எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, இப்ப கரூர்ல நடந்த முப்பெரும் விழாக்கும் காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் தான்.
ஓகே,
லாரி வச்சு பஸ்ஸை வச்சு அரசு பஸ்ஸை வச்சு கூட்டம் கூடிய ஒரு கூட்டம் தான். ஆனா எங்களுக்கு வரக்கூடிய அந்த கூட்டம் என்பது காசுக்கு வரக்கூடிய கூட்டம் கிடையாது, அன்புக்காக வரக்கூடிய கூட்டம், மாற்றத்திற்காக ஒரு வரக்கூடிய ஒரு கூட்டம்.
மகிழ்ச்சி.
A few moments later.
அதனை அவன்
இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து
அதனை அவன் கண் விடல். ஒண்ணும் பயப்பட வேணாம். திருக்குறள்.
ரொம்ப நாளா பூக்கடையில வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனை
பூக்கடையில ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்.
திடீர்னு புடிச்சு பட்டாசு கடையில வேலை பார்க்க விட்டாங்க.
ஒரு பட்டாசு கடையில, ஒரு வெடி கடையில உட்கார வச்சிருக்கானுங்க.
படக்குன்னு தண்ணி அள்ளி எல்லா பட்டாசுலயும் தொளிச்சு வச்சிட்டான்.
இல்ல தண்ணியை புடிச்சுக்கிட்டு பட்டாசு மேல தெளிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது.
அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா?
எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதானே, நான் என்ன கேட்கிறேன், டேய், அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல ஒரு போட்டிட்டாரு, நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்கள்லாம் போய் ஆதரவா வேலை செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஷிவந்தியத்துல வாக்கு சேகரிச்சேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சிருக்கும் போது. ஆனா நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவா பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்ல.
சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, ஏன் இப்ப வாய்ஸ் கொடுக்குறீங்க? தலைவர் கேப்டன் கட்சி ஆரம்பிச்சாரு அப்பெல்லாம் சொல்ல, அவர் உடல் நலம் சரியில்லாதப்போ அப்பெல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்ப கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த் சொல்றாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலயும் பேசுறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார், அதான் உண்மை. அதனால வந்து அவர் அண்ணன்றாரு, எங்களை பொறுத்த வரைக்கும் தம்பி அவர். சரிங்களா? நன்றி.
இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க.
रुको जरा, सबर करो.
பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழகம் நாளை வர இருக்கிறார். இதில் சில நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றன. பிரதமரின் ரோட் ஷோவின் போது அலங்கார வளைவுகளை அமைக்கக்கூடாது என காவல்துறை தற்பொழுது தெரிவித்திருக்கிறது.
ஆர் எஸ் எஸ் நாடு முழுவதும் பேரணி நடத்த அனுமதி கோரியிருந்த நிலையில் தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.